சிறைச்சாலை அப்படிங்கிற இடத்துல ரெண்டு விதமான விஷயம் சொல்லப்படுது. ஒன்று சிறை கதவு, இன்னொன்னு கை விலங்கு. இது ரெண்டும் உடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிறை கதவு அப்படின்னா ரெண்டு கதவு இருக்கும் இல்லையா? ரெண்டு கதவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் சுதந்திரமானவன், நான் இந்த உடல் அப்படின்ற எண்ணம், இதுதான் சிறை கதவு. நம்ம இந்த உடல்ல இருக்கிறதுக்கான கதவு என்ன அப்படின்னா இந்த ரெண்டு கதவு தான். இந்த ஆத்மாவானது இந்த உடல் அப்படின்ற சிறையில பந்தப்படுவதற்கான காரணம் என்னது? இந்த ரெண்டு விஷயம் தான். என்னது? நான் இந்த உடல், நான் சுதந்திரமானவன் அப்படின்ற ரெண்டு எண்ணம் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு எண்ணம் தான் நம்ம என்ன பண்ணுது, இந்த உடம்புல பந்தப்படுத்தி வச்சிருக்கு. இது முதல்ல உடையணும். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா நம்முடைய சைன்ஸ், கையில இருக்கக்கூடிய விலங்கு. அந்த விலங்கு என்ன அப்படின்னா சம்சயம். சம்சயம் அப்படின்னா சந்தேகம். கடவுள் இருக்காரா, கடவுள் வழிபடலாமா, செய்வாரா, முடியுமா, நம்ம போவோமா, இதெல்லாம் நிஜமா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நிறைய கேள்வி, நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கு பேர் என்ன சொல்றோம்? கை விலங்குன்னு சொல்லி சொல்றோம். ஸோ எப்ப கிருஷ்ணன் நம்ம கையில கிடைச்சிட்டாரோ அப்ப இது உடைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல என்ன பண்றார் வசுதேவர், கொஞ்சம் கூட பயமே இல்லாம என்ன பண்றார், நடந்து போக ஆரம்பிச்சிட்டார். அவர் யோசிக்கல, குழந்தை எப்படி தூக்கிட்டு போக போறேன், யமுனை எப்படி கடக்க போறேன், இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிக்கவே இல்லையா. பகவான் பாத்துக்கிறார் அப்படின்னு சொல்லி நடக்க ஆரம்பிக்கிறார். சோ நம்பிக்கை அப்படின்னா இப்படி இருக்கணும். நமக்கு பகவான் மேல இன்னும் முழு நம்பிக்கை வரல. முழு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு காரியத்தையும் பக்தி செயலையும் என்ன பண்ணுவோம், ரொம்ப துணிந்து செய்வோம். அவனுக்கு பகவான் மேல நம்பிக்கை கிடையாது. நம்மள என்ன சொல்லுவோம், கிருஷ்ணர் மட்டும் என்னப்பா பண்ணுவாரு, அவர் மட்டும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறோம். நமக்கு முழுமையா நம்பிக்கை கிடையாது. கிருஷ்ணர் இருக்காரு, பட் இருந்தாலும் நானும் அப்படின்ற அந்த நானும் அப்படின்ற எண்ணம் தான் வருதே தவிர கிருஷ்ணர் பார்த்துப்பார் அப்படின்ற அந்த எண்ணம் முழுமையா வரல. ஆனா வசுதேவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அவர் யமுனையில இறங்கும் பொழுது தண்ணி அப்படி ஆர்ப்பரிச்சிட்டு இருக்கு. நதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். நதி அப்படின்னா நாதம், பயங்கரமான சப்தத்தோட அந்த நதி ஆர்ப்பரிச்சிட்டு இருக்கு. சோ அப்படிப்பட்ட அந்த நதியில இறங்கும் போது அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. நமக்கு என்ன ஆயிருமோ, உயிருக்கு என்ன ஆயிருமோன்னு யோசிக்கவே இல்லை. கிருஷ்ணர் இருக்கார் பார்த்துப்பான்னு சொல்லி போறார். சோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கணும் பகவான் மேல. ஸ்ரத்தை அப்படிங்கிற இடத்துலதான் நமக்கு பக்தி ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நம்ம பக்தியினுடைய முதல் படியில இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப அவர் வந்து நடந்து போக ஆரம்பிக்கிறார். இந்த நல்ல உதாரணம் சொல்றாங்க. என்ன உதாரணம் சொல்றாங்க அப்படின்னா, பகவானே சமுத்திரத்தை கடக்கணும் அப்படின்னா பாலம் போட்டுதான் போய் ஆகணும் ராமரா வரும்பொழுது. ஆனா ஒரு பக்தன் அந்த நதியை கடக்கணும் அப்படின்னா பாலம்லாம் போட தேவையில்லையா, அந்த நதியை தாண்டி ஈஸியா நடந்து போயிடலாம். சோ இங்க இருந்தா உதாரணம் சொல்றார். பகவானுக்கு என்ன பண்ணல, நதி வந்து பெரிய சமுத்திரம் இடம் கொடுக்கல. ஆனா பக்தனுக்காக என்ன பண்றார் பகவான், சமுத்திரத்தையே அந்த நதியை பிரிச்சு கொடுக்கிறார். ரொம்ப எளிமையா கடக்க முடியல. சோ பக்தனுக்கு உண்டான பெருமையை பத்தி இங்க வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.